வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். மின் கட்டண உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தி ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்ட அமமுக சார்பில் வண்ணார்பேட்டையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. நெல்லை மாநகர் மாவட்ட செயலாளர் இசக்கிமுத்து தலைமை வகித்தார். புறநகர் மாவட்ட செயலாளர் ஆசீர் முன்னிலை வகித்தார். தேர்தல் பிரிவு செயலாளர் வி.பி. குமரேசன் சிறப்புரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் ஆவின் அண்ணாசாமி, மாநில டாஸ்மாக் பிரிவு துணைத் தலைவர் மாரியப்பன், மகேஸ்வரி, இளைஞர் பாசறை பொருளாளர் முருகன், நெல்லை மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் சிவகாமி, பொருளாளர் வழக்கறிஞர் மாரியப்பன், சட்டமன்ற தொகுதி பொதுக்குழு உறுப்பினர் பாளையங்கோட்டை பொன்னுச்சாமி, நெல்லை ஆறுமுகம், நாங்குநேரி முருகன், அம்பை லட்சுமிகாந்தன், நெல்லை மாநகர் மாவட்ட சார்பு அணி செயலாளர்கள் எம்ஜிஆர் மன்றம் பேச்சுமுத்து பாண்டியன், ஜே தொழிற்சங்க பேரவை சிவனு பாண்டியன், விவசாய பிரிவு தங்கபாண்டியன், மருத்துவர் அணி ஆசீர்வாதம், அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் அணி மந்திரமூர்த்தி, இலக்கிய அணி வெள்ளைக்கண்ணு, வர்த்தக அணி சுப்சல்குமார், பகுதி செயலாளர்கள் சீனிவாசன், சப்பானி ராஜா, பரமசிவம், அசல் சுரேஷ், மகேஷ், மகாராஜன் மற்றும் ஒன்றிய பேரூர் செயலாளர்கள், பெண்கள் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றவர்கள் மின்கட்டண உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர்.
உயர்த்தாதே.
உயர்த்தாதே, உயர்த்தாதே.
மீண்டும் மீண்டும் மின்கட்டணத்தை உயர்த்தாதே.
மீண்டும் மீண்டும் மின் கட்டணத்தை உயர்த்தாதே.
ஏறுது பார், ஏறுது பார்.
ஏறுது பார், ஏறுது பார்.
ஏறுது பார், ஏறுது பார்.
ஏறுது பார், ஏறுது பார்.
அத்தியாவசிய பொருட்களின் அனைத்து கட்டணமும் ஏறுது பார்.
அத்தியாவசிய பொருட்கள் அனைத்து கட்டணமும் ஏறுது பார்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே.
வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
அரசின் நிர்வாக திறமை இன்மைக்கு தமிழக மக்களை வஞ்சிக்காதே.
அரசின் நிர்வாக திறமை இன்மைக்கு தமிழக மக்களை வஞ்சிக்காதே.
கட்டுப்படுத்திடு, கட்டுப்படுத்திடு.
கட்டுப்படுத்திடு, கட்டுப்படுத்திடு.
கட்டுப்படுத்திடு, கட்டுப்படுத்திடு.
கட்டுப்படுத்திடு, கட்டுப்படுத்திடு.
விண்ணை முட்டும் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்திடு.
விண்ணை முட்டும் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்திடு.
பெருக்கிடு, பெருக்கிடு.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.